ஆனைமலையில் அடிப்படை வசதிகள் வேண்டி பூஞ்சோலை நகர் பொதுமக்கள் பணியை தடுத்து நிறுத்தி போராட்டம். செப்டம்பர் பத்தொன்பது கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை பேரூராட்சி பதினெட்டு வார்டுகளை கொண்ட பேரூட்சியா பேரூராட்சியாகவும் பேரூராட்சியில் சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம்க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் ஆனைமலையில் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற அம்ருத் குடிநீர் திட்டப் பணிகள் முடிவு பெறாமல் சில பகுதிகளில் தார் சாலை மற்றும் காங்கிரீட் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பன்னெண்டாவது வார்டு உட்பட்ட ஹக் லேஅவுட்டில் வசிக்கும் பொதுமக்கள் அப்பகுதிக்கு அடிப்படை வசதிகளான கழிவுநீர் கால்வாய் மற்றும் தார் சாலை அமைக்க வேண்டி பொதுமக்கள் ஒன்று திரண்டு பணி செய்ய விடாமல் புறக்கணிப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு மனைப்பிரிவுகளான அனுமதிக்கப்பட்ட ஹக் லேஅவுட் பத பகுதியை புறக்கணித்து ஆனைமலை மற்றும் சுற்றியுள்ள பதினெட்டு வார்டுகளிலிருந்து கழிவுநீர்கள் பொள்ளாச்சி சாலை வழியாக ஹக் லேஅவுட் பகுதியில் குடியிருப்பு வழியாக செல்வதாகவும், மழை காலங்களில் கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடி குடியிருப்புகளுக்குள் புகுந்து தொற்று நோய் மற்றும் அபாயம் ஏற்படுவதாகவும், எங்களது பகுதியில் கழிவுநீர் கால்வாய் மற்றும் தார் சாலை அமைத்து மற்ற பகுதிகளை பணி செய்ய வேண்டும் எனவும், செய்து கொடுக்கப்படாவிடில் பூஞ்சோலை மற்றும் அக்கு லேஅவுட் பொதுமக்கள் ஒருங்கிணைந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் தெரிவித்தனர்.
ஆனைமலை அக்லேஅவுட்லேருந்து பேசுகிறேங்க. என் பேர் சிவரஞ்சனி. நாங்கள் வந்து இங்கே ஆனைமலை அக்லேஅவுட்லேருந்து பேசுகிறோம். இந்த அக்லேஅவுட் வந்து ஆனைமலையிலேயே முத முதல்ல அப்ரூவ்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அப்ரூவ்டான லே அவுட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து எந்த அடிப்படை வசதிகளும் இப்போ வரைக்கும் செஞ்சு தரலைங்க. ஊரில் இருக்கிற சாக்கடை தண்ணி பூரா இந்த தெரு வழியாக தான், எங்கள் தெரு வழியாக தான் வருது. எங்கள் ஊர் எங்கள் தெருவில் ரெண்டு சைடும் பெரிய பெரிய ரெண்டு சாக்கடைகள் இருக்குது. எதுவுமே கவர்மெண்டால் கட்டி கட்டி கொடுக்கப்பட்டது கிடையாது. அவங்கவுங்க தந்த செலவு, தன்னோட சொந்த செலவுனால அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே தண்ணி வரக்கூடாது அப்படிங்கிற சேஃப்காக அவங்கவுங்க கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் ரோடு வந்து குண்டும் குழியுமா தான் இருக்குது. மழை மழை பெஞ்சா ஊர் தெருவு தண்ணி பூரா எல்லாம் அந்த சாக்கடை தண்ணியோட கலந்து அங்கே தான் வந்து நிற்குது. ரோடு இல்லாதனால தண்ணி வடிஞ்சு போகிறதுக்கு வழி இல்லை. அப்படியே குழி குழியா குழி குழியா ஆற்றுல போகிறத விட அதிகமாக தண்ணி எல்லா கழிவுகளையும் கொண்டு வந்து வீட்டு வாசல்ல தான் போடுது. இப்போ நாங்கள் ரோடு அமைச்சு கொடுங்க, அந்த தண்ணியாவது வடிஞ்சு போகட்டும், குப்பையாவது வந்து எடுப்பாங்கன்னு சொன்னாங்கன்னா எங்களுக்கு அதையும் அமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு மட்டும் அப்ரூவல் ஆகலை அப்ரூவல் ஆகலைங்கிறாங்க. இது எந்த வகையில்? இது நல்லா இருக்கிற இடத்துல எல்லாம் ரோடை இடிச்சு சரி பண்ணி கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அப்போ எங்களோட ரோடு ஏன் சரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க? எங்களோட ரோடு சின்ன பகுதி தான், மெயின் ரோட்லேருந்து ஒரு சின்ன பகுதி தான். அங்கே அந்த இடத்துல ரோடையும் சாக்கடையும் அமைச்சு கொடுத்தா நல்ல வகையில் தண்ணியும் போகும், ரோடும் நீட்டாக இருக்கும், நாங்களும் பயன்படுத்தலாம். இந்த ரோடு சரியில்லாமல் தண்ணி நிற்கிறதுனால குண்டும் குழியுமா இருக்குது. ஒரு வண்டி வாகனம் போக முடியல, குழந்தைங்களை பள்ளிக்கூடம் கிளம்ப முடியல. ஒரு பால்காரங்க வந்தால் ரோடு இருக்கிறதோட நின்றுட்டு இருக்கிறாங்க.
அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணணும்.
ஒரு குப்பைக்காரங்க வர்றதில்லை, ஒரு காய்கறிக்காரங்க யாருமே அந்த வழியில வர்றதில்லை. அங்கே தார் சாலை அமைக்காம இங்கே பக்கத்தில் தார் சாலை அமைச்சிருக்கிறதுனால இங்கே எங்களுக்கான தார் சாலை அமைச்சிட்டு மற்ற வேலையை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு இங்கே நடக்கிற வேலையை தடுத்து நிறுத்திட்டு உட்காந்துருக்குறாங்க. நாங்கள் எங்களுக்கான ஒரு தார் சாலை அமைச்சு கொடுக்கலன்னா நாங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம். மெயின் ரோட்டில் போய் நின்று வாகனத்தை மறிப்போம்.